தீபாவளியையொட்டி திருப்பூர் கடை வீதிகளில் வடமாநில தொழிலாளர்கள் ஏராளமானோர் குவிந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விவரங்களை பதிவு செய்யலாம். கடைசி நேர விற்பனை என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது?
அதாவது திருப்பூரை பொறுத்தவரையும் அதிகபட்ச தொழிலாளர்கள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. இவர்களுக்கு வாரந்தோறும் சம்பளம் என்ற ஒரு அடிப்படையின் காரணமாக எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமைகளில் கடுமையான கூட்ட நெரிசல் மற்றும் விற்பனையானது இருந்த வண்ணமே இருக்கும். அதுவும் தற்பொழுது தீபாவளி போனஸ் தொகையை பெற்றுக்கொண்ட தொழிலாளர்கள் தற்பொழுது மும்முரமாக பர்ச்சேஸில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக புத்தாடைகள், செல்போன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் ஃபேன்சி தங்க நகைகள் என எடுப்பதற்கு, அதாவது இந்த மாதிரியான புதிய பொருட்களுடன் தீபாவளியை கொண்டாடுவதற்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலையில் திருப்பூரில் இருக்கக்கூடிய புது மார்க்கெட் வீதி மற்றும் குமரன் சாலை என்ற இரண்டு கடை வீதிகளும் கடுமையான கூட்ட நெரிசலில் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது வடமாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று தீபாவளியை கொண்டாடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதனை தொடர்ந்து வரக்கூடிய சாத் பூஜை 2 தினங்கள் கழித்து வரக்கூடிய நிலையில் அதற்கு செல்வதற்கு முன்பாக இன்று தற்பொழுது தங்களுடைய ஷாப்பிங்கை முடிப்பதற்காக ஏராளமான வடமாநிலத்தவர்களும் இதே பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் லட்சக்கணக்கான பொதுமக்கள் தற்பொழுது ஒரே இடத்தில் குவிந்திருக்கின்றனர். இதன் காரணமாக கடுமையான கூட்ட நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அதிக அளவிலான, அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து துணி கடைகள், தங்க நகை கடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள், செல்போன் என அனைத்து கடைகளிலும் தற்பொழுது கூட்ட நெரிசலானது நிரம்பி வருகிறது. கடந்த 2-3 தினங்களில் தற்பொழுதுதான் திருப்பூரில் அதிக அளவிலான கூட்ட நெரிசலை நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து விற்பனையானது இருந்து ஒரு தொடர் கூட்டம் இருந்த நிலையிலும் தற்பொழுது இருக்கக்கூடிய கூட்ட நெரிசல் இந்த தீபாவளியின் மிகப்பெரிய கூட்ட நெரிசலாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
கையை கீழே போடுங்கப்பா.